திருவள்ளூர் மாவட்டம் கனகமாச்சத்திரம் அருகே பைக் மீது லாரி மோதி ஆயுதப்படை காவலர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே சொரக்காய்பேட்டை கிராமத்தை சேர்ந்த செவண்டியப்பன் என்பவரது மகன் யுவராஜ். இவர் ஆவடியில் உள்ள ஆயுதப்படையில் காவலராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று ஆவடியிலிருந்து சொரக்காய்பேட்டையில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் கனகமாச்சத்திரம் அருகே காஞ்சிப்பாடி அப்பகுதியில் ஸ்கூட்டி இருசக்கர வாகனத்தில் சென்றபொழுது தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகளுக்காக பயன்படுத்தி வரும் லாரி பைக் மீது மோதிய விபத்தில் காவலர் யுவராஜுக்கு தலைப்பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவரை உடனடியாக அங்கிருந்தவர்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி காவலர் யுவராஜ் உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து கனகமாச்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இறந்த காவலருக்கு மனைவி, 2 குழந்தைகள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.